இல்லை, இப்போ சொல்லப்போனோன்னு சொன்னால் தேனிசாமி சொல்லுவோம். தேனிசாமியும் கூட குருங்கிற இதுக்கு வராது. ஏன்னா அவங்களும் கூட ஏதோ பயிற்சி முயற்சிகளோட சம்மந்தப்பட்டு யோகாவோட தான் சேர்ந்துடுறாங்க. ஞானத்தை வந்து நானாக கண்டுபிடிச்சிக்கிட்டாதான். அதனால இது வந்து இறைவன் கொடுத்தா தான் எடுத்துக்கிடணும். முயற்சி செய்யும் பொழுது இவரை நம்ம ஆரம்ப காலத்தில் ராமகிருஷ்ண பரம நான் அது மானசீகமாக அப்படி நினச்சிக்கிடுவோம், ராமகிருஷ்ண பரமஹம்சரை நினச்சிக்கிடுவோம், ரமணரை நினச்சிக்கிடுவோம், ஜெய கிருஷ்ணமூர்த்தியை நினச்சிக்கிடுவோம். அவங்கெல்லாம் நமக்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லப்போனா கிருஷ்ணமூர்த்தியை கூட மற்றவங்க கொடுத்ததை விட கிருஷ்ணமூர்த்தி கொடுத்தது கொஞ்சம் அதிகம்னு தான் சொல்லணும். அவரால் புரிஞ்சுக்கிட்டது இன்னும் கொஞ்சம் அதிகம். பட் இருந்தாலும் கூட அந்த க அந்த Final Opening வந்து ஏற்படலை. இந்த Final Opening வந்து தானாக நிகழ்ந்தது தான். இயற்கை தான் நமக்கு அந்த கொடுத்துன்னு தான் சொல்லணும். பிறகு அதுக்கப்புறம் நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் அந்த இதை நம்ம மற்றவங்களுக்கு நிறையா கொடுக்குறோம். நிறைய கிருஷ்ணமூர்த்தி மட்டும் இல்லை, நிறைய டீச்சர்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் யோகா மூலமாக எதையோ ஒன்று அடையிறதுக்கு காட்டி கொடுத்துட்றாங்க. நீ இதே அடையணும், இப்படி அடையணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. லிபரேஷன், முக்தி, மோட்சங்கிறதெல்லாம் அடையிறதே கிடையாது, எல்லாத்தையும் விடுறது தான். விடுறது வேற, அடையிறது வேற, ரெண்டும் ஆப்போசிட் போல்ல இருக்கு. கிருஷ்ணமூர்த்தியும் கூட என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கிருஷ்ணமூர்த்தி இதை படிச்சுப்பீங்கன்னா இப்போ தெரியும், சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ம்பாரு, லிசனிங்பாரு, அப்சர்வேஷன் இப்போ சொல்லுவார். அப்படி இப்படியெல்லாம் சில இதுகளெல்லாம் இது பண்ணும் பொழுது நாம் அந்த நிலைக்கு போகணுங்கிற மாதிரி ஏதோ ஒரு நிலையை சுட்டி காட்டி அந்த நிலைக்கு நாமும் போகணுங்கிற மாதிரி வழி நடத்துகிற மாதிரி ஆயிடுது. நிறைய இதுகள் நல்லா சொன்னாலும் ஒரு தப்பு பண்ண உடனே இப்போ ஒரு குடம் பாலாக இருந்தாலும் ஒரு துளி விஷம் போட்ட உடனே மொத்த பாலும் வேஸ்ட் ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி தான் அவர் நல்லா தான் சொல்றாரு, ஒரு குடம் பாலை கொடுக்குறாரு, ஒரு குடம் பாலுன்னு ஒரு அண்டா பாலை கூட கொடுக்குறாரு, நான் ஒரு துளி விஷத்தையும் போட்டு விட்டுறாரு. அதில் தான் அவருடைய இது பிரயோஜனம் எல்லாம் போயிட்டு. இல்லை இப்போ அந்த இதுதான் தேனிசாமியுடைய அணுகுமுறையும் அதே மாதிரி தான். அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னால் அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நமக்கு நமக்கு வந்து அந்த நம்பிக்கையை இது பண்ணி ஒரு நம்மளை ஒரு நல்ல நிலையில வச்சுக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் தான் கடவுள், இறைவன் தான் நம்மளை வழி நடத்துறாருங்கிற ஒரு இதுக்கு வரும் பொழுது அந்த எண்ணமே வந்து நம்மளை வந்து ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் மோல்டு பண்ணி நம்மளை குடுந்து கொண்டுருது. அதுலேயுமே ஞானம் அடைஞ்சோம். இப்போ அவருடைய நிசர்கதத்தா மூலமாக ரமேஷ் பல்சேகர் ஒரு ஞானியாக வந்துட்டாரு. அப்படி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து ஏதோ ஆயிரத்தில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நிசர்கதத்தாவை தெரியும், நானும் நிசர்கதத்தா படிச்சுக்கிட்டு இருந்தேன். நிசர்கதத்தா படித்ததுனால எனக்கு ஞானம் கிடைக்கல.
அதனால அது வந்து ஒரு சரியான ரூட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரூட்லேயே ஞானம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது அதாவது எப்படின்னு சொன்னா, எப்படியோ ஒரு வகையில் நமக்கு அந்த லாங்குவேஜ் அப்படித்தான் இருக்கு. ஒரு நல்ல நிலையில இருக்கோம், லிபரேஷன்ல இருக்கோம், முக்தியில இருக்கோம், மோட்சத்துல இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு லாங்குவேஜ் அப்படியே தான் இருக்கு. உண்மையிலேயே என்ன சரியான லாங்குவேஜ் என்னன்னு சொன்னா, நான்கிட்டே ஒன்றும் கிடையாது, எல்லாம் இருக்கிற மாதிரி வருது, போயிருது. முக்தியில இருக்கிற மாதிரி இருக்கு, போயிருது. ஞானத்துல இருக்க எல்லாமே வருது, இல்லாம ஒன்றும் இல்லை, எல்லாம் வருது. ஏன்னா எல்லாமே வினாடி நேரம் தான், மின்னல் தான். மின்னல் வந்து மின்னல் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல. மின்னல் வந்து ஸ்டெடியா ஒரே மின்னல் அப்படியே இருந்துட்டு இருக்குன்னு சொல்றதுக்கு அப்படி வாய்ப்பே கிடையாது, சயின்ஸுக்கே விரோதமானது. அதே மாதிரி எல்லாமே வினாடி நேரத்துல போயிட்டு இருக்கு. நாம் எதுலையும் செலக்ட் பண்ற ஒரு ரோலை இழந்துடுறோம். எதையுமே செலக்ட் பண்ணாம இருக்கிறதுனால எல்லாமே நிகழ்றதுக்கு நம்ம இடம் கொடுத்துறோம். அப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எம்டியா மாறிடுறோம், ஸ்பேசியஸாக மாறிடுறோம். நமக்கு நீட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது, அட்ரஸே இல்லாமல் போயிடுறோம். அதான் நிகழுது. அது மற்றவங்கெல்லாம் எதையோ ஒன்று பண்ணி ஒரு அனுபவங்கிற ஒரு அட்ரஸை கிரியேட் பண்ணிடுறாங்க. ஒரு நல்ல நிலையில இருக்கிறேன், நல்ல அனுபவத்தோடு இருக்கிறேன், நான் ஞானி, நான் அந்த இது அந்த நிலையில இருக்கிறேன், இந்த நிலையில இருக்கிறேன்னு சொல்லி ஒரு அட்ரஸை கிரியேட் பண்ணி, அது எல்லா அட்ரஸுமே தப்பான அட்ரஸ். ஆகாயத்துக்கு அட்ரஸ் சொல்ல முடியுமா? அதே மாதிரிதான் லிபரேஷனுக்கு அட்ரஸே கிடையாது. அட்ரஸ் சொன்னாலே அது ஆகாயமே இல்லை. அது.